அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம ஈசிஆர் சைட்டில் இருக்கோம். மேலே ரூஃப் மேலே வந்து கம்பி எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. சின்ன சின்ன வேலை பைண்டிங் போயிட்டுருக்கு. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சைடு வைக்கிறது போயிட்டுருக்கு. கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது. இப்போ வந்து ரூஃபில் வந்து நம்ம ஸ்லாப் வந்து ராடு எப்படி கட்டியிருக்காங்க, இதில் என்ன விஷயம் கவனிக்கணும், எப்படி இதை நம்ம செக் பண்ணுறோம், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டூ டி ட்ராயிங் வேணும், ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்லாம் வேணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் நான் போடுறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு one way slab, one way slab sunken slab. எதனால் சங்கன் அப்படின்னா இது ஒரு பால்கனி ஏரியா. மூணு இன்ச்சு மட்டும் சங்கன். மூணு இன்ச்சு எதனால் சங்கன் கொடுக்குறோம்னா மழை பெய்கிற தண்ணி வருது, சாரல் படுது அப்படின்னா நம்மளுடைய வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்பு நம்ம வந்து இருந்தால் நல்லது அப்படிங்கிறதுனால இது டவுன் பண்ணி கொடுத்துருக்கோம். த்ரீ இன்ச்சு சங்கனு. அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ராடு வந்து மெயின் ராடு டென்னு, இதுவுமே டென்னு தான் நம்மளுக்கு. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஸ் த்ரீ கொடுத்துருக்காங்க. எஸ் த்ரீ பொறுத்த வரைக்கும் டென் பை டென்னு, ஆறு இன்ச்சுக்கு ஒன்று கொடுத்துடணும். அதில் வந்து டாப்பில் ரெக்கைக்கு மேலே வர்றதும் டென்னு தான் இதில் எக்ஸ்ட்ரா ராடுங்கிறது. இப்போது ஒன் வே ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் மெயின் ராடுங்கிறது ஷார்ட்டர் ஸ்பேன், அதாவது நீளம் எது குறைவாக இருக்கோ அதுதான் நம்மளுக்கு ஷார்ட்டர் ஸ்பேனு. அகலம் குறைவான பகுதி. இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த பீம்லேருந்து அந்த பீம் வரைக்கும் இந்த ராடை வந்து நம்ம எடுத்து போட போகிறோம். போடும்போது இதை வந்து பார்த்திங்கன்னா மெயின் ராடுன்னு சொல்கிறோம். மெயின் ராடுங்கிறது இந்த ராடு தான். இந்த ராடு மெயின் ராடு. இது வந்து சென்ட்ரு, இந்த கிராங்குலேருந்து இந்த கிராங்கு வரைக்கும் இருக்கிறது சென்ட்ரு. சென்டரில் வந்து பாட்டமில் வரணும். இது ஃபஸ்ட்டு பாட்டமில் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணால் இந்த இடத்துல பாருங்கள், இது மேலே வந்துடும். இப்போ மெயின் ராடாக இருக்கிறது ஃபுல்லாக சென்டரில் பாட்டத்துலேயும் டாப்பு ஓரத்தில் வந்து சப்போர்ட்டில் வந்து டாப்லேயும் வரணும். இது வந்து பாட்டமாக வந்து மேலே வந்து திரும்பி இப்படி வந்துடும். இப்போ இதை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லுவோம். இப்படி லாங்கஸ்ட் ஸ்பேனில் போகிறத டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லுவோம். டிஸ்ட்ரிபியூட்டர் போர்ஷன் வந்து சென்டரில், இந்த பகுதியோட சென்டரில் வந்து பாருங்கள் டாப்பில் இருக்கும், இந்த ராடுக்கும் மேலே இருக்கும். அதுவே இந்த கிராங்குக்கும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். இதுதான் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். எல் அடிக்கணும், டாப் ஃபுல்லாக எல் அடிக்கணும். அதில் வந்து ஒரு கழுத்து ராடு போட வேண்டியது இருக்குது, அது போட்டு கட்ட வேண்டியது இருக்குது. இந்த இதில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து ஒன் வே ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் மட்டும்தான், அதாவது ஒரு வேளை மட்டும்தான் மெயின் ராடு. அப்படியே ரெண்டு லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் கிராங்க் அடிச்சிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கிராங்க் இந்த பக்கத்தில் லாங்கஸ்ட் ஸ்பேனில் கிராங்க் இருக்காது, டேரெக்டாக டிஸ்ட்ரிபியூட்டர் போய்டும், அவ்வளோதான். இப்போ இது நம்ம நின்றுருக்கிற இந்த ஸ்லாப் வந்து ஒரு two way slab. Slab number வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எஸ் டூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எஸ் டூவோடைய இது பார்த்திங்கன்னா டென் பை டென்னு, ஆறு இன்ச்சுக்கு ஒன்று மெயின் ராடு. இப்போ வந்து இந்த ஸ்லாப் மொத்தத்தையும் எடுக்கிறோம். மொத்தத்தையும் எடுத்து இந்த சென்ட்ரு, அதாவது எல் பை ஃபோர் போட்டுட்டோம் நம்ம. எல் ஃபைவ் ஃபோர் போட்டோம்னா இதில் வந்து இது வரைக்கும் வருது, இந்த பக்கத்தில் இது வரைக்கும் வருது. இப்போ எல் ஃபைவ் ஃபோர் போட்டு சென்டர் தொட்டி மட்டும் பாருங்கள், நான் நிற்கிற போர்ஷன் மட்டும் இது மட்டும் ஒரு சிங்கிள் தொட்டி மே க பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற போது சிங்கிள் மேட்டாக இருக்கும் சென்டரில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சாட்டர் ஸ்பேனில் தான் நம்மளுக்கு மெயின் ராடு கீழே இருக்கணும். ரெண்டுமே டென் எம்எம்மாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு சாட்டர் ஸ்பேனில் தான் டாப் மோஸ்ட்டு கீழே வரணும். அதுக்கு மேலே தான் டிஸ்ட்ரிபியூட்டருங்கிற பார்ட்டு இது வரணும். இப்போ இதே இது ரெக்கையாக வரும்போது இது மேலே வந்துட்டு இது கீழே டிஸ்ட்ரிபியூட்டர் வரணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதாக சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே மெயின் ராடு தான் கணக்கு. எக்ஸ் ஒய் ரெண்டுமே டூ வே ஸ்லாப்புங்கிறதால ரெண்டும் மெயின் ராடு தான். இதில் வர டிஸ்ட்ரிபியூட்டர்னு எதை சொல்லுவோம்னாக்கா இந்த ரெக்கைக்கு மேலே வளைஞ்சி வர ரெக்கைக்கு கீழே இருக்கிற ராடு, இந்த ராடு தான் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா எதுலேருந்து ஆரம்பிக்கும்னா இந்த கிராங்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிராங்க் வளையுது பாருங்கள், இங்கே வளையுது. இந்த கிராங்க் வளையிறதுக்கும் அது மாதிரி இந்த கிராங்க் இங்கே ஏறுறதுக்கும் இடைப்பட்டதில் இந்த ரெக்கையில் வரக்கூடிய கம்பி அது எங்கேருந்து ஆரம்பிக்கும், இதில் பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு இந்த கம்பிலாம் இதுலேருந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பொசிஷனில் பார்க்கும்போது இந்த கிராங்குக்கும் இந்த கிராங்குக்கும் இடைப்பட்டதில் வர இந்த கம்பி ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த கம்பி எல்லாமே நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஸ்லாபை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்லாப்லேருந்து ரெக்கை இங்கே வந்துடும், இந்த ஸ்லாப்லேருந்தும் ரெக்கை இங்கே வந்துடும். அது மாதிரி இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ராடை வந்துடும். எப்படி வரும் எக்ஸ்ட்ரா ராடுனாக்கா இங்கே பாருங்கள், இதில் கிராங்க் இருக்கும், இது கிராங்க் இருக்கும், இடையில வந்து பாட்டம் ராடு போயிட்டுருக்கும். இந்த பாட்டம் ராடுக்கு மேலே ஒரு ராடு வந்து எக்ஸ்ட்ரா அடிச்சிருப்பாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா ராடுன்னு சொல்லுவோம். எக்ஸ்ட்ரா ராடு எப்படி வரும்னாக்கா இந்த பக்கத்தில் ஸ்லாப் இல்லை, எண்ட் ஆகிடுச்சு, முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த பக்கத்துலேருந்து வரும்போது இது மாதிரி எக்ஸ்ட்ரா ராடாக போட்டு நம்ம அதை பண்ணுறோம். இந்த பக்கம் இந்த சங்கன் வந்ததுனால என்ன பண்ணுறோம்னா ஒரு ராடு மெயின் ராடு, ஒரு ராடு எக்ஸ்ட்ரா ராடு அந்த மாதிரி போட்டு அதையுமே எல் அடித்து பீமில் வச்சு கட்டிடுறோம். இந்த பீமில் நல்லா கவனித்து பாருங்கள், பீம் மேலே ஏறுற இடத்துலையும் வச்சு கட்டிடணும், எல்லாத்தையும் ராடெல்லாம் வச்சு பைண்டிங் பண்ணிடணும். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. கவர் பிளாக்கு இந்த மாதிரி ரெண்டு அடி ஒன்று வச்சு கவர் பிளாக் வைக்கணும். இன்னும் இந்த பக்கம் கொஞ்சம் கவர் பிளாக் வைக்க வேண்டியது இருக்குது. இந்த ஸ்லாப்பை பாருங்கள், கவர் பிளாக் கரெக்டாக க்ளியராக இருக்கும். இந்த ஸ்லாப் நல்லா க்ளியராக தெரியுதா? கவர் பிளாக் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவும் வந்து ஒரு டூ வே ஸ்லாப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா one way slab இருக்குது, two way slab இருக்குது. சிங்கிள் மேட்டும் வந்துருந்தது. ஆனால் க இதோடைய ரெக்கையெல்லாம் ஏற்றும் போதே அது உங்களுக்கு ராடு நிறையா வர மாதிரி தான் வந்துருச்சு. இது ஒரு டூ வே ஸ்லாப்பு. இதை பொறுத்த வரைக்கும் சென்டர் வந்து எல்லாமே ஆரஞ்சு கொண்டு இருக்குது, ரெக்கையும் கரெக்டாக ஏற்றிருக்கிறாங்க. இந்த இந்த ஸ்கொயரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெக்கை இங்கே ஏறுது, அங்கேருந்து ராடு எக்ஸ்ட்ரா ராடு வருது, இந்த ரெக்கையும் இங்கே ஏறுது, அந்த ஸ்லாப்பும் இங்கே வருது. அப்போ இந்த இதுக்கு இடைப்பட்டதில் மட்டும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ராடு டாப்பில் இருக்கிற ராடு மட்டும் பத்தஞ்சுக்கு ஒன்று அந்த மாதிரி பண்ணணும். சரி, இதை பாருங்கள் பத்திரி. இந்த ஸ்லாப்பை பொறுத்தவரைக்கும் ஒரு சிங்கிள் மேட்டு தான் இந்த ஏரியாவுக்கு தேவைப்படுது. இருந்தாலும் இந்த ஸ்லாப்புடைய ராடை ஃபுல்லாத்தையும் டாப் மேட்டை ஏற்றிட்டோம். ஏற்றுறதுனால இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டபுள் டபுள் மேட்டாக தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள் மேட்டாக தெரியும். சிங்கிள் மேட்டு டென் எம்எம்க்கு ஆரஞ்சு குண்டு மாதிரி வந்திருக்கு. இதில் சேர் ராடு வச்சு விட்ருங்கண்ணே. அண்ணா சதீஷ்ண்ணே, சேர் ராடு வச்சு விடுங்க. இதுலேயும் ராடு எக்ஸ்ட்ரா ராடு போட்டு விட்ருங்க. ஆ போட்டு விட்ருங்க.
அது மாதிரி இந்த ஸ்லாபும் ஒரு சிங்கிள் மேட்டு தான் நம்மளுக்கு வந்திருக்குது. ஆனால் இந்த படியோடைய ராடு வர்றது இந்த ஸ்லாபோடைய ராடு வரதால் இந்த இடம் டபுள் மேட் ஆகும். அதே மாதிரி அந்த படிக்கு ராடு நம்ம டவல்ஸ் நீட்டுறதுனால அந்த இடமும் ஒரு டபுள் மேட் மாதிரியும் தெரியும். இடையில வந்து சிங்கிள் மேட்டு மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் இந்த பீம்லேருந்து நீளம் வந்து பார்த்திங்கன்னா இருபதே கால் அடி இன்னர் கிளியரு, அகலம் பார்த்திங்கன்னா பதினேழே கால், பதினேழு இருபதே காலுக்கு பதினேழே கால் இருக்கிற ஒரு டூ வே ஸ்லாப்பு. இடையில ஒரே ஒரு கன்சீல்டு பீம் மட்டும் வைப்ரேஷனுக்காக போட்டிருக்கோம். அவுட்டரில் பீம் கொடுத்து பக்காவாக டிசைன் பண்ணியாச்சு. இந்த ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் ராடு ஃபுல் ஸ்லாப்பாக இருபது அடிக்கு வரதுனால நாலு இன்ச்சுக்கு ஒன்று மெயின் ராடு, டென் எம்எம் பொத்துவே நாலு இன்ச்சுக்கு ஒன்று, எக்ஸ் ஒய் ரெண்டு பக்கமுமே நாலு இன்ச்சுக்கு ஒன்று. நல்லா காம பக்கத்தில் வந்து காட்டுங்க, எப்படி நெருக்கடியாக இருக்குன்னு காட்டுங்க. இந்த ராடோடைய கேப் பாருங்கள், ஃபுல்லாக நாலு இன்ச்சுக்கு ஒன்று கேப், நாலு இன்ச்சுக்கு ஒன்று. எதனால் அப்படின்னா இந்த இருபது அடி இருக்கிறதுனால இந்த ஸ்லாபில் வர வைப்ரேஷன் குறைக்கிறதுக்காக ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்கு.
இதில் நமக்கு எதுவுமே பண்ண முடியாது.
இது எல் ஃபோர்த்து கணக்கு பண்ணி தொட்டி பாருங்கள், நல்லா அருமையாக. இதில் இந்த பாயிண்ட்லேருந்து இதுலேருந்து இதோட வந்து கண்டினியூவாக போயிட்டு இதோ
அதுலேருந்து ஒன்று இன்ச்சு மேலே பூசலை வந்துடும். அதுக்கு மேலே வந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
இதுலேருந்து இது வரைக்கும் வருது. சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டர் ஸ்பேனு, இந்த பதினேழு கால் அடி தான் ஷார்ட்டர் ஸ்பேனு. அதில் மெயின் ராடு கொடுத்துருக்காங்க. டாப்பில் லாங்கஸ்ட் ஸ்பேனுடைய கிராங்க் ராடு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த இந்த பக்கம் சங்கன் வந்துடுது. அதனால் இது அடிஷ்னல் எல்லாமே கிராங்கு ஆல்டர்னேட் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா எல் அடித்து சங்கன் வரதுனால எண்டில் முடிகிற மாதிரி ஒரு கண்டிஷன்லேயே போட்டாச்சு. கிராங்க் ராடும் போய் எல் அடிச்சிருவோம், அடிஷ்னலாக போடுற ராடும் எல் அடிச்சிருவோம். இந்த மாதிரி இடத்துல போடும்போது இது எக்ஸ்ட்ரா ராடுன்னு நம்ம சொல்லுவோம். எக்ஸ்ட்ரா ராடெல்லாம் போட்டாச்சு. இது மாதிரி இந்த ராடு இதோடைய பாட்டமில் வர்றது எல்லாமே பத்தஞ்சுக்கு ஒன்று போட்டு எக்ஸ்ட்ரா ராடு போட்டாச்சு டிஸ்ட்ரிபியூட்ரு. அது மாதிரி இந்த இந்த இடத்துலையும் எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. இந்த ஸ்லாப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாக தெளிவாக இருக்குது. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய டூ வே ஸ்லாப்லாம் போடுறோம் அப்படின்னா கம்பியோடைய அளவு அதிகமாக வரும். அதுதான் இதில் விஷயம். இப்போ ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருக்குது, அதை நம்ம ஒன் வே ஸ்லாப்பாக போட்டுக்கலாம்னா கண்டிப்பாக கூடாது. Longest span divide by shortest span போடுறீங்க அப்படின்னா அது ரெண்டுக்கும் குறைவாக வந்தால் கண்டிப்பாக டூ வே ஸ்லாப் தான் நம்ம போடணும். ரூமோடைய அளவை பொறுத்து கம்பிகள் மாறும். இங்கேயும் நம்ம பார்த்தோம் பத்து எம்எம்லேயே ஆறு இன்ச்சுக்கு ஒன்றும் பார்த்தோம், பத்து எம்எம்லேயே நாலு இன்ச்சுக்கு ஒன்றும் நம்ம பார்க்குறோம், ஒன் வே ஸ்லாப்பும் பார்க்குறோம். இந்த மாதிரி அளவுகளை பொறுத்து தான் நம்ம வந்து இது எல்லாத்தையும் முடிவு பண்ணணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் சங்கன் பெருசு. இது என்ன ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து மொத்தமாகவே இந்த பெட்ரூமுடைய பாத்ரூமு, இங்கேருந்து காமன் பாத்ரூம் எல்லாமே இதில் வரதுனால இதை கம்ப்ளீட் சங்கனாக மாற்றியாச்சு. மாற்றிட்டு இந்த நாலரை வால் வரத்துக்கு எல்லாத்துக்கும் கன்சில் பீம் கொடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சங்கன் கம்ப்ளீட்டாக ஆறு இன்ச்சு concrete இருக்கணும். டென் பை எயிட் போட்டு டூ டபுள் மேட்டாக போட்டாச்சு. ஃபுல்லாக கம்ப்ளீட் டபுள் மேட் போட்டாச்சு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். சங்கன் பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக்கல் வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். கீழே ஆனால் ரூம் போடுற பர்பஸ் இருக்கிறதுனால அதுக்கு தேவையான எசென்சியல் மட்டும் போட்டுக்க சொல்லியிருக்கோம்.
மாமா டேப்பை கொடுத்துருவா மாமா.
இந்த ரூமும் ஒரு டூ வே ஸ்லாபு. இது வந்து பெட்ரூமாக வரக்கூடியது. இந்த டூ வே ஸ்லாபும் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சுக்கு ஒன்று எஸ் டூ டைப் அந்த ஸ்லாப் பார்த்த மாதிரி தான் இந்த ஸ்லாபும். ஆறு இன்ச்சுக்கு ஒன்று டென் எம்எம் தான் போத்துவே. சென்டர் வந்து பிரித்து கரெக்டாக கொண்டு வந்தாச்சு. பெட்டு பொசிஷன் பார்த்து எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க பாக்ஸு. அது மாதிரி இந்த ரூமும் இந்த பக்கம் வந்து சங்கன் வர்றதுனால இந்த சப்போர்ட்டையும் நம்ம வந்து எண்டு சப்போர்ட்டாக கனெக்ட் பண்ணி எல்லாத்தையுமே ஓரமெல்லாம் எல் அடித்தாச்சு. ஓரம் எல்லாமே எல் அடித்தாச்சு. எல் அடிக்கிறதுனால என்ன யூஸ்னால் நல்லா ஒரு பிணைப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எல் அடிக்காமல் வச்சு கட்டுறதுக்கும் ஒரு எல் வச்சு கட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரு பீமாக இருந்தாலும் ஸ்லாபாக இருந்தாலும் எது முடிஞ்சாலும் ஒரு எல்லோட முடியாது ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம எல் ப்ரொவைட் பண்ண சொல்கிறோம் கண்டிப்பாக. அது மாதிரி இந்த பீமில் ஊக்கடிக்கிறது, இந்த எல் அடிக்கிறது, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்குது. இந்த ஸ்லாப் பாருங்கள், நம்ம நிற்கிறோம், எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்டிஃபாக நிற்கிது பாருங்கள். பைண்டிங் அந்த அளவுக்கு நல்லா இருந்தால் தான் நம்ம இந்த மாதிரி ஏறி நடக்கும்போது நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். இதே வந்து இன்னும் உங்களுக்கு அமுந்துற மாதிரி இருக்குது கட்டியிருந்தாலும் கம்பியோட இது இதுவாக இருக்குன்னா சேர் ராடு வைக்கணும் கண்டிப்பாக. concrete எல்லாமே இதெல்லாம் ஆரஞ்சுங்கிறதுனால கேப் நல்லா இருக்குது பாருங்கள். பைப் பாக்ஸ் வச்சா கூடவே கம்பிக்கு கீழே பாக்ஸ் இருக்குது. ஆரஞ்சு concrete இருக்குன்னா கம்பி இந்த அளவுக்கு கிராங்க் உயரத்தை நம்ம ஏற்றிடணும். வெறும் காங்கிரீட்டாக மேலே ஏற்றிடாமல் concrete கணத்துக்கு ஏற்ற மாதிரி கா அந்த கவரை வந்து சரி பண்ணி அதுக்காக கம்பி வந்து நல்லா உயரத்தில் கொடுக்கும்போது தான் அந்த காங்கிரீட்டோடைய வேலை நம்மளுக்கு கரெக்டாக செய்யும். ஓவராலாக வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. கம்பி வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் செய்ய வேண்டியது அந்த சைடு வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சங்கனுக்கு சைடு வைக்கணும். அது மாதிரி இந்த காலமுக்கு ரிங்ஸு மாட்டி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் ப்ராப்பராக இறக்கி விட்டு கட்டணும். இந்த ரிங்ஸை வந்து பாட்டம் கொண்டு வந்துட்டு ஒரு உயரத்தில் வச்சு கட்டணும். இது அப்புறமா லேப்பிங் வச்சு டெவலப் பண்ணிக்கலாம். கவர் பிளாக் எங்கேயும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கவர் பிளாக் சரி பண்ணணும். இவ்வளோ தான். கட்டினதுக்கப்புறம் அந்த அவுட்ரு மட்டும் நம்ம ஒரு தடவை பர்ஃபெக்டாக லைன் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நூல் பிடிச்சி பார்த்து செக் பண்ணிட்டோம்னா அவுட்டரில் concrete எதுவும் சாயாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். மழை கண்டிஷனாக இருக்கிறதால ஒரு மாதிரி இருக்குது. வேலை நடந்துகிட்ருக்கு, முடிய போகுது. மழையை ஒத்துழைப்பை பொறுத்து நாளைக்கு concrete இது பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம ரூஃப் ஸ்லாப்பில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்களாக நான் இப்போ சொன்ன விஷயங்கள் தான். கம்பி வந்து என்ன ட்ராயிங்கில் இருக்கோ அதை நம்ம ப்ராப்பராக செய்யணும். One way slab, two way slab எதையுமே டிசைனில் இருக்கிறத மாற்றக்கூடாது. முதல்ல நம்ம வந்து ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வாங்கணும். வாங்கி தான் நம்ம வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்போ வந்து என்ன கம்பி கொடுத்துருக்காங்க எல்லாத்தையும் நம்ம ஸ்டடி பண்ணிட்டு ப்ராப்பராக பார்பிங் ஷெட்யூல் போட்டு கம்பி நம்ம வாங்கினோம்னா திரும்ப திரும்ப ஷார்ட்டேஜ் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி கம்பி வேலை செய்கிறவங்களுக்கும் நம்ம புரிய வைக்கணும் கரெக்டாக.
two way ஸ்லாப்னா இந்த மாதிரி கிராங்க் பாயிண்ட் எங்கேருந்து எடுக்கணும், இதில் எக்ஸ்ட்ரா ராடு பாயிண்ட்டு இந்த இதில் போடுற எக்ஸ்ட்ரா ராடை வந்து அவுட்லேருந்து எடுத்துகிட்டு வராமல் இந்த கிராங்க் பாயிண்ட்டோட நிறுத்தினா போதும். இந்த மாதிரி விஷயங்கள், எல் அடிக்கிற விஷயம், பைண்டிங் பண்ணுற விஷயம், இது இந்த கிராங்கோடைய உயரம், concrete உயரத்துக்கு ஏற்ற மாதிரி கிராங்கோட உயரம், இதெல்லாமே நம்ம தெளிவாக சொல்லித் தரணும். இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியனுடைய ஜாமான், இவங்க கொத்தனாருடைய சென்ட்ரிங் அவங்களுடைய ஜாமான் எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நீட்டாக எல்லாமே வந்து சுத்தம் பண்ணிட்டு தான் concrete போகிறதுக்கு ரெடி பண்ணோம். அவுட்ரு ஃபுல்லாக இழுவ கட்டுக்கம்பி போட்டு பக்காவாக ஆணி போட்டு முறுக்கியிருக்கிறாங்க. தேவைப்பட்டதுன்னா அதை இன்னும் நம்ம செக் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு நம்ம கொடுத்துக்கணும். எதை சொல்கிறேன்னாக்கா இந்த கட்டுக்கம்பி சொல்கிறேன். சைடு ஃபுல்லாக சீட்டு தான் போட்டிருக்கு. கட்டுக்கம்பி நல்லா போட்டு இழுத்து முறுக்கியிருக்காங்க. கவர் பிளாக் வச்சாச்சு, அதனால் கவர் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை. காலமில் மட்டும் நம்ம கவர் வந்து செக் பண்ணிக்கணும். இந்த காலமில் கவர் இல்லைன்னா இந்த ரிங்ஸ் மாட்டினதுக்கப்புறம் நல்லா தள்ளி வச்சு கரெக்டாக ஏதோ ஒரு கட்டுக்கம்பி போட்டு இழுத்து இந்த காலத்தில் கட்டியானே கவர் மட்டும் சரி பண்ணிக்கணும். ஆ எல்லாமே கட்டி சரி பண்ணி விட்ருங்க. அப்படியே ஆவரேஜாக அப்படியே ஒரு தடவை காட்டிட்டு வந்துடுங்க.
ஒரு செட்டருக்கு ரெண்டு, ஒரு பக்கத்துக்கு நாலு, எட்டு.
இதாகும் சார். களை உள்ள புண்ணு சின்ன அரிக்க ஆரம்பிச்சிடும். அது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி இதாகாது.
சேஃப்டி
அதுலேருந்து எவ்வளோ வச்சுருக்காங்க? அதுலேருந்து
அதுலேருந்து மூன்று அடிண்ணா, மூணே முக்கால் மூணே முக்கால் தான்.
அதுலேருந்து எவ்வளோ வச்சுருக்காங்க? இது இந்த தூரம்
தூரமா இப்படி
நான் சொல்கிறேன் கேளுங்க.
இங்கே நூற்றி ஏழுண்ணா.
நான் அதை கேட்கல. அங்கே இருக்குல்ல அந்த அந்த பீம் இருக்குல்ல, அந்த பீம் டு இந்த இந்த எந்த பீம் எவ்வளோ வருது? அந்த அந்த லாஸ்ட் அந்த லாஸ்ட்
அதை போய் கட்டக்கூடாது.
அந்த லாஸ்ட் வரையும் எவ்வளோ வருது?
இது நீட்டாக இருந்தால் அவுட்டில் விட்டுடலாம்னா வேறு நான் ரொம்ப இது இது அப்படியே நீட்டி விட்டுரு. ஏன் இப்படியே வையா நீட்டு தானே மேலே.
எத்தனை லைட்டு மொத்தம் வரணும்?
இந்த நீட்டுக்கு அஞ்சு வரணும். இதை அஞ்சா டிவைட் பண்ணும்போது
இது நல்லா இருக்கா குவாலிட்டி?
கையில்
மொத்தம் நூற்றி அஞ்சு.
ஏய் லைட்டாக விட்றா, டேப் வந்துடும்டா. அங்கே போயிட்டு டேப்பு கைங்க. ஆ, எவ்வளோ வருது அது அப்படியே அளவு
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேலையுமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எந்த கரெக்ஷனும் கிடையாது, எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்னும் வந்து இந்த முடிக்க வேண்டிய வேலைகளை முடிச்சிட்டாலே ரொம்ப தெளிவாக வந்துடும். இதே மாதிரி கிளைமேட் நாளைக்கு ஒத்துழைப்பு இருந்ததுன்னா போதும், நாளைக்கு concrete போட்டுடலாம். நாளைக்கு concrete போடுற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணுவோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சு தரணும்னாலும் நம்மளை நீங்கள் கூப்பிடுங்க. ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வேணும், பிளான் வேணும்னாலும் நம்மளை நீங்கள் கூப்பிடுங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.